Thirukural உரைப்பாயிரம். தண்டம் என்றால் என்ன? தண்டம்னா தண்டனை. அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற் பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒறுத்தல். இதுதான் தண்டம். இதில் என்ன புரியுது? அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியிலும் வழியினாரை, அதாவது ஒழுக்கத்திலிருந்து மாறிட்டான். யாரு? இப்போ அகோரி கலையரசன் ஒன்று, அன்னபூர்ணி அரசு அம்மா, இன்னும் திவ்யா கள்ளச்சி, இவங்கெல்லாம் தன்னுடைய ஒழுக்க நெறியிலிருந்து மாறி விடுகிறார்கள். புரியுங்களா? இவங்களை கோர்ட்டு கேஸு போட்டு தண்டனை கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி தண்டனை கொடுக்குறது? அவங்க தன்னுடைய ஒழுக்கத்திலிருந்து மாறி செயல்படும் அனைத்துக்குமே தண்டனை தான். புரியுங்களா? அந்த தண்டம் எப்படி வழங்கப்பட வேண்டும் அதுதான் சொல்றாருங்க. அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற் பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தார். இப்போ இந்த கலையரசன் இருக்கான் அகோரி, இப்போ அவன் மேலே வேற கேஸ், பொண்டாட்டி வச்சு அடிச்சாங்கிறான். அவன் ஏன் இப்போ ஒத்துமையாக தானே ஒன்றா தப்பு பண்ணாங்க. திருப்பி இந்த மனுஷன் திருந்தி மனிதர் குலத்திலே சமமாக வாழ வேண்டும். அதுக்காக தான் தண்டனை கொடுக்கணும். ஒரு தப்பு செஞ்சிட்டான், ஒழுக்கத்தை நீ மீறிட்டான்னா அவனை உடனே கொலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அன்னபூர்ணி அரசு அம்மா ஏற்கனவே 2 கல்யாணத்தை பண்ணிட்டு, இப்போ அதுக்காக அது என்ன செய்யணும்? சமூக சீர்கேடு ஒழுக்க நெறியிலிருந்து மாறக்கூடாது. அப்படி மாறினா அதுக்குள்ள தண்டனையை கொடுத்து மறுபடியும் இந்த பூமியில வாழ வைக்கணும் அவங்கள. அதுக்காக தான் தண்டனை. விருப்ப வெறுப்பு இருக்கக்கூடாது. இப்போ அன்னபூர்ணி அரசு அம்மாவே ஒரு 50,000 பணத்தை வாங்கிட்டு ஏதோ சக்தி சின்ன ஒரு தண்டை சொல்லிடுது ஒரு பெரிய ஜட்ஜுக்கிட்ட. திருப்பி கோர்ட்டு கேஸுன்னு போகுது இந்த அம்மா ஜட்ஜுக்கிட்ட. வாடி நீ தான் மாட்டின்ட்ட, என்கிட்ட 50,000 ரூபா பிடுங்கனில்ல, அதனால் உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு கொடுக்க முடியாது. புரியுங்களா? ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தலும் பாரு. அதாவது மனுசாஸ்திரம் போன்ற நூல்கள் அந்த காலத்தில் இருந்தன, 18 வகையான நூல்கள். அந்த மனுசாஸ்திரத்தை பார்த்து இன்ன தவறுக்கு இன்ன தண்டனை தான், விருப்ப வெறுப்பெல்லாம் வாங்கிக்கக்கூடாது. ஒரு ஜட்ஜிங்கிறவன் எந்த ஒரு கொலையாளியாக இருந்தாலும் சரி, மற்ற குற்றங்களை செய்தவனாக இருந்தாலும் அவன் மேலே விருப்பு வெறுப்பத்தை காமிக்கவே கூடாது. அதற்கு சமமான தண்டனை என்னவோ அதை தான் கொடுக்கணும். அதுதான் வள்ளுவர் சொல்றார். அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற்பட்டு மறுபடியும் அவன் பழையபடி வாழ்றதுக்காக ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தர் அப்படிம்பார். விருப்ப வெறுப்பு காமிக்காம தண்டனை கொடுக்கணும். இதுதான் தண்டனை என்றால் என்ன?